கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு பிடிக்காதவங்க நன்றாக வாழ்ந்தால் எனக்கு பொறாமை ஏற்படுகிறது, தீர்வு என்ன? நல்லா கேட்டுக்கணும். எனக்கு ஒன்றும் கிடையாது, போய் I love you சொல்ல வேண்டியது தான். எனக்கு பிடிக்காம வாழ்ந்தவங்க தானே தீர்வு இல்லை, அவங்கள என்ன வாக்கினா பிடிச்சவங்களாம் ஆக்கிடணும். மேட்ரு இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள். இப்போ வந்து சரளாக்கா வசதியாக இருக்கிறாங்க, எனக்கு பிடிக்கல, வயிறு எரியுது, வண்டி எடுத்துன்னு வராங்க, வசதியாக இருக்கிறாங்க, ஒரே கம்னு ஆகுது, கடகன்னு ஓடி போய் I love you சரளான்னு கட்டி பிடிச்சிட்டோன்னு வச்சுக்கோ, பிடிச்சவங்களாம் ஆகிடுவாங்க, பொறாம போயிடும். ஆமா, ஏன் தானே வசதியாக இருந்தால் நல்லா இருக்கட்டுமே, ஐடியா தானே. அன்பு உள்ள மலர்ந்தா பொறாம தானாக போயிடும். அதுதான் நான் சொல்ல வரேன். இது அசிங்கமானதுக்கு இல்லை. அன்பு உள்ள மலர்ந்தா என்ன ஆகிடும்? பொறாமை தானாக உதிர்ந்து வந்துடும். ஒரு மனிதன் அழகாக வாழ்கிறான் பாரு அப்படின்னு நினைக்கலாம். ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் காரில் போகிறான் பாரு, பிஎம்டபிள்யூ காரில் போகிறான் பாரு, இல்லை நல்ல வசதியாக வாழ்கிறான் பாரு, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறான் பாரு, மாலையும் கழுத்துமா ஒருத்தன் பேசுகிறாயா, இப்போ சும்மா சாதாரணமாக லோக்கல் லாங்குவேஜ் பேசுகிறான், சந்தோஷப்படுறவனுங்கிறான். நன்றி ஐயா, கொண்டாட்டமாக இருக்குது ஐயா, என்னை வெளிவாக்கிட்டீங்களா அப்படி சொல்கிறவனும் ஐயோ அன்பே இல்லாத மனுஷனை தான் ஆவான். எவன் பேசுகிறான் பாரு, உனக்கு இப்போ தான்டா அதில் வர பிறப்புறுப்பு, இதெல்லாம் நமக்கு சாதாரண விஷயம். நம்ம அங்கே தானே வந்தோம். இப்போ நம்ம வேற எங்கனாவா புதுசாக வந்தான், வந்த இடம் தெரியாமல் பேசிக்கிறான் அவன். என்ன பேசிக்கிறான்? வந்த இடமும் தெரியல, வந்ததுக்கான காரணமும் தெரியாமல் பேசிக்கிறான். மேட்ரே அதான் பண்ணிக்குது. நமக்கு ஒரே சந்தோஷம் அப்படி சொன்ன உடனே, போடா என் பிறப்பு உறுப்புனா எப்படி இருக்குது நமக்கு? இப்படி கூட அவன் கமெண்ட் எதுனா ஒன்னா கொண்டாட்டமாக இருக்குதியா எனக்கு. நீங்கள் அது மாதிரிலாம் எழுதும்போது நான் பிள்ளை மாதிரியே இல்லை தேவையா பிள்ளைன்றீங்க, நல்லா இருக்குதா இல்லையா? ஆ, கேள்வி என்ன? பொறாமைப்படக்கூடாது. பொறாமைப்பட்டு தானே இந்த கமெண்டே எழுதுறாங்க. அப்போ பொறாமை பண்ணோன்னா எனக்கு கெட்டவங்க, எனக்கு பிடிக்காதவங்க, எனக்கு ஆவாதவங்க ஒருத்தரும் இல்லை இந்த உலகத்தில். யாரும் எனக்கு பிடிக்காதவங்க இல்லை. அப்போ மற்றவங்க பா பேட்டு பாசன பா பாட்டுங்களாம் ஏன் திட்டுறேன்னா ஒரு கேள்வி கேட்டுருவான் உடனே ஒரு புறம்போக்கு, அதுக்குன்னே காத்துனுங்கிறான். அவங்க மேலே எனக்கு பொறாமெலாம் இல்லை. பொறுமை அது வந்து கலை, அது இது பொறாமை கிடையாது, பிடிங்கி போட வேண்டியது. சரளாக்கா வசதியாக வண்டி வாங்கிட்டு போனால் நல்லது. சரளாக்கா வண்டி வாங்கலை, வசதியாக இல்லை, கத்தி எடுத்து சுற்றிங்கிறாங்க. யாரெல்லாம் போயிட்டு பைத்தியம் முச்சின்னு ஒருத்தன் வரவங்களாம் விட்டுருவான்னு அவங்கள பார்த்து நான் பொறாமைப்படல, பாவம் கத்தி வச்சுக்கிறாங்க, கூர்மையான ஆயுதம் வச்சுக்கிறாங்க, என்ன பண்ணாத. கூர்மையான கத்தி வச்சிருந்தா கூட பரவாயில்ல, குத்திட்டு ரெண்டு பேரோட செத்துட்டு இல்லை பத்து பேரோட செத்துட்டு போயிடுவானுங்க. ஐயோ ரொம்ப அழகான வார்த்தைங்கள்லாம் வச்சுக்கிறாங்க. ஆத்மா ஆத்மா, நீ உன் ஆத்மாவை உணரணும். நீ ஆத்மாவை உணர்ந்தாதான் நீ நல்லா இருப்ப. ஒரு மனிதன்னா தயவு, கருணை இதெல்லாம் இருக்கும். அந்த கருணை இல்லாத ஒரு மனிதன் இந்த உலகத்துல வாழ தகுதியே இல்லாத. எல்லா உயிர்கள் மீதும் நீங்க இரக்கப்படணும். ஓத்தா போடா மயிருங்க. இவன் இப்படி பேசுறா, இங்க வர நாலு பேர் சிரிச்சுங்கிறாங்கன்றாங்கய்யா. இது வந்து சொம்மனா போட்டேன் நான். நான் பார்க்குறவங்களும் நிறைய பேர் சிரிச்சிருந்தாங்கிறாங்க. பைத்தியம் என்ன பார்த்துட்டு ஏதிங்கிறான். நானும் தெளிவாக போட்டுக்கிறேன், தம்பி நீ அறிவாளி ஆயிட்டியானா, உனக்கு புரிஞ்சிருச்சானா, வாழ்க்கையெல்லாம் தெரிஞ்சிருச்சானா, தயவாயிட்டியானா, கருணை ஆயிட்டியானா, என்ன ஆயிட்டு கடவுளாவே ஆயிட்டியானா, என்ன பண்ணாத இந்த கருமத்தை வந்து பார்க்காதன்றான். பார்த்து பார்த்து எழுதினுங்கிறான். பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன் நீ வருவாயென. புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? இப்போ பொறாமை எப்போ போவோம்? அன்பானா அன்பா இருந்தா பொறாமை போயிடும். எல்லார்கிட்டையும் நீங்கள் எப்படி இருக்கலாம்? யாரையும் எப்படி பாருங்க, அன்பா பாருங்க, நல்லா இருக்கணும்னு பாருங்க. ஒரு மனுஷன் என்னென்ன வந்தால் நான் அப்படி தான் பார்ப்பேன். இந்த மனுஷன் முன்னேறிடுவானா, இன்னும் ஆட்டோ ஓட்டிங்கிறானா, கார் ஓட்டுறானா, கார் வாங்கிட்டானா, நல்லா ஆயிட்டானா, என்னுடைய நோக்கமெல்லாம் அப்படி தான் இருக்கும். யாரை பார்த்தாலும் இன்னும் அவன் இன்னும் வசதி ஆகிட்டானா, அவனுக்கு ஏன் இன்னும் கல்யாணம் ஆகல, எப்போ கல்யாணம் ஆகும், நல்ல பொண்ணு அவனுக்கு கிடைக்குமா, கடவுளே அவனுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கட்டும், இந்த மனுஷன் இந்த மாதிரிலாம் இருக்கிறாரு, இன்னும் நல்லா இருப்பாரா, சிரிப்பாக இருக்கும் அந்த மனுஷன். ஓகே கடவுள் நல்ல ஒரு அழகான முகத்தை அமைச்சு வச்சாருப்பா அப்படின்னு என்ன பண்ணலாம். ஆம்பளை பொம்பளைலாம் இங்கே கிடையாது. அழகாக இருந்தால் யார் வந்தாலும் என்ன பண்ணலாம், ரசிக்கிறதுக்குன்னா தேவையில்லை. ஆ காம உணர்வெல்லாம் தேவையே இல்லை. எல்லாருமே எப்படி இருக்கலாம், எல்லாருமே நல்லா இருங்கன்னு சொல்லலாம். லவ்னா தான் தப்பு, அன்புக்கு என்ன இல்லை, அன்பு லவ் கிடையாது, அதுக்கு வேற. அங்கே ஏதோ வார்த்தை பஞ்சமாக இருக்கலாம். தமிழில் கருணை, அன்பு, பாசம் நிறைய பேர் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம் நம்ம? அன்பாயிட்டா பிடிக்காதவங்களும் உனக்கே புரியுது இல்லை, பிடிச்சவங்களாக்கின்ற நான். எல்லாரையும் பிடிச்சவங்களாயிட்டா என்ன ஆயிடுவேன்? இல்லை அட்லீஸ்ட் நான் போய் பிடிச்சி பிடிச்சி கூட என்ன பண்ணேன், விட்டுரு, பிடிச்சவங்களா மாற்றிக்கோ. போய் புடிச்சிட்டோம், அப்பா இவரை பிடிச்சிட்டு வரோம். யாரெல்லாம் பிடிச்சிட்டவங்களாம் என்ன யாரு உனக்கு பிடிச்சவங்க என்ன பண்ண, அதை வந்து நீ என்ன பண்ண, அதுதான் நான் நல்லா கட்டி பிடிச்சிருது. வேலை என்னாச்சு? எல்லாரும் எனக்கு யாரு தான் பிடிச்சவங்க தான். இங்கெல்லாம் நீங்களாம் யாரு? நான் பிடிச்சவங்க. அவ்வளோதான், மேட்ரு முடிஞ்சிச்சு. பிடிச்சி நம்ம பொறாம போடுவோம் யாரை பார்த்தா மேட்ரு இவ்வளோதான். பொறாமையை பொறாமையை ஓட்டணும்னா என்ன செய்யணும் நம்ம? அன்பா எண்ணம். அப்போ அந்த கருணை தயவெல்லாம் சொம்மனா புழுவுறானுங்க. அன்பாயிட்டவன் இப்படிலாம் இருக்க மாட்டான், இப்படி தான் இருப்பான். நடிகன் தான் எப்படி இருப்பான்னு கேட்டால் அப்படியே தைய தக்க இந்த ஒரிஜினல் பொம்பளை நடக்கிறதுக்கும் யாருன்னா பார்த்தா நடக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கும். ஒருத்தி சாதாரணமாக நடந்து போகும்போதுக்கு நல்லா நடந்து போய் நிற்பா. யாரோ பார்க்குறாங்கன்னா தான் போதும், ஒரு டான்ஸ் ஒன்று ஆடும். பார்த்துக்கிறீங்களா? கொலுசு சத்தம் வேறு மாதிரி கேட்கும், சலக்கு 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 சலக்குன்னு. கொலுசு போட்டு நடப்பா, சத்தமே கேட்காமே இருக்கும். பார்த்தா தான் என்ன ஆவான்? இந்த மாதிரி ஐடியாலஜிலாம் இருக்குது. சில கணவன் மனைவி அப்படி நடிப்பாங்க. வீட்டுக்கு போனோம்னா அவ்வளோ அந்யோன்யமாக இருக்கிற மாதிரி ஆகிடுவாங்க. நம்ம ஆபத்தானவங்க மாதிரி ஆகிடும். நம்மளாம் சரியாக வாழ பொழுதுன்னு நினச்சிப்போம்.
இந்த உலக மகா நடிகர்கள்லாம் தான் என்ன பண்ணுவாங்க, உண்மையிலே அன்பு உள்ளது என்ன பண்ண வேண்டியது இல்லை, நான் அடிக்க வேண்டியது இல்லை. வாடி உட்கார் சோறு போடுனாக்கா அன்பு இல்லையா என்ன? வாடினா அன்பு இல்லையா? வாடி பொடின்னு கூப்பிட்டா அன்பு இல்லையா? வாங்க என்னங்க துணி துவைச்சிங்களா, ரொம்ப கஷ்டமா வேலை செஞ்சுட்டு வந்தீங்களாங்க புருஷனை. அப்பயே தெரிஞ்சு வேண்டியதுதான் புறம்போக்கு நடிக்குதுன்ட்டு. ஃபோனை பண்ணி ஆஃபீஸ்லேருந்து எப்போ வருவீங்க, இன்னும் வரமாட்டீங்களான்னு கேட்குறா. லேட்டாக ஆனோடனே ஃபோனை வச்சுட்டு இன்றைக்கும் லேட்டாக வருவாராண்டி பார்ட்டிக்கு போகலான்னு. நடிகர்ல நடிக்காதவங்கள இருந்தால் என்ன பண்ணுவான்னு நினைக்கிறேன். இதே வேலையை வச்சு உங்களுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு வெறுப்பாக தான் ஆகுது, வைங்க ஃபோனுன்ட்டு வைப்பா. ஏன்? அவள் தான் உண்மையிலேயே எதிர்பார்க்குறவோ, புரியுதா? ஆல்மா சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி செய்தி தெரியுமா, என்னை வீட்டு பிரிஞ்சு போன கணவர் வீடு திரும்பல என்ன பாட்டா பாட்டுன்னு வைப்பா. ஒருத்தி சோகமாக இருக்கும்போது பாட்டு எழுத முடியுமாயா? அழுவாளா பாட்டு எழுதுவாளா? அழுவா. இந்த காணுமே ஊ ஊ ஊன்வாளா? சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி செய்தி தெரியுமா, சிட்டுக்குருவி சிரிக்கும், என்னை விட்டு பிரிஞ்சு போன கணவர் வீடு திரும்பல. இந்த நடிகர்கள் உஷாரா இருங்க, நஷ்டு போய்க்கிறானுங்க. நடிக்கிறதுக்கு தான் ஆறாயிரம் பாட்டு, எட்டாயிரம் பாட்டு, பத்தாயிரம் பாட்டுலாம். உண்மை சொல்றது ஒரே வார்த்தை போதும். உண்மை சொல்றதுக்கு ஒரே வார்த்தை, நல்லா இருடா நாயே, கெட்டு குட்டி சோறா போயினுக்கிற, என்ன பண்ண நல்லா இரு, நல்லா இரு சொல்றதுக்கு நாயன்னு சொல்லக்கூடாதா? ஆ அவன் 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 கருணை வள்ளல்னா சொல்கிறான், உன்னை என்ன பண்ண வைக்கிறான். சில பேர்ல சொல்லுவான், இவன் எங்கே எழுந்து போகுது, இவன் எங்கே நடக்க போறான்னுவான். என்ன அர்த்தம்? நடுன்னே சொல்ல அவன், இவன்லாம் நடப்பான்னு நினைக்கிறியா, தேராத பீசுன்னுவான். எதுக்கு? பயர் பண்ணுறான். என்னையா அப்படி சொல்லிட்ட, என்ன பண்ண? அப்படித்தான் நானும் பயர் பண்ணுறேன். ஆனால் பயிர் ஆக மாட்டேது, கமெண்ட்லேயே போயினுக்குது. பயிராகி வந்துருவான்னு பார்க்குறேன், கமெண்ட்லேயே கதையை முடிச்சுக்கலான்னு பார்க்கலாம். எல்லாம் விரல்லேயே வந்துருவான்னு பார்க்குறானுங்க. விரல்லேயே எல்லா வேலையும் நடக்காது, சில விரல்ல தான் சில வேலை நடக்கும். பத்து விரல் வச்சுன்னு ஒன்றும் பிடுங்க முடியாது, போதாது அது. அதனால பார்த்து நந்துங்க. அன்பாயிட்டா பொறாம போயிடும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.